எல்லாம் பெயர் விளங்கி வரக்கூடிய
பெயர் வழங்கி வரக்கூடிய
இந்த அழகநேரிமான நகரத்திலே,
இந்த அழகு நேரிமான நன்னகரத்திலே, ஆமா,
அதாவது இந்த அழகநேரிமான நகரத்திலே
இந்த அழகநேரிமான நன்னகரத்திலே
பேசும் தெய்வமாகவே கோயில் கொண்டிருக்கிறாளே
கோவில் கொண்டிருக்கிறாளே.
என் தாயாகப்பட்ட பத்து கரந்தழகி என் தாய் இந்த பத்திரகாளி அம்மாள் உச்சினி மாகாளி சந்தனமாரி காந்தாரி பேச்சு பிரம்ம சக்தியுடைய ஆலயத்திலே
ஆமாம், உச்சினி மாகாளி பிரம்மசக்தியுடைய ஆலயத்திலே, ஆமாம்,
இன்றைக்கு அழகான கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை என்று அம்மாவுக்கு சூறை திருவிழா மிக சீரும் சிறப்புமாக ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது.
கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையன்று, ஆமாம், ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது.
ஆகையினாலே இந்த ஆசார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில்
ஆமா, அழகான வில்லிசை மேடையில்
நாமளுக்கு சொல்லித் தந்த வாத்தியாரை சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆ கட்டாய சொல்லணும், கட்டாயம் சொல்லணும்.
அன்னம் உங்க மறந்தாலும் அண்ணாவிய மறப்பதில்லை, சோறு உங்க மறந்திட்டாலும் சொல்லித் தந்த வாத்தியாரை மறப்பதில்லை,
அண்ணாவிய மறப்பதில்லை, வாத்தியாரை மறப்பதில்லையே.
நெஞ்சொரு நாள் மறந்திட்டாலும் நாமல் நினைவொரு நாள் மறப்பதில்லை.
மறந்திட்டாலும் நினைவொரு நாள் மறப்பதில்லை.
அப்படி என்னனுக்கு குலகுருவாகப்பட்டவர்கள் யார் யார் என்றால்
அவர்கள் யார் யாரையா?
என அறையிலே சொல்லி வைத்து இப்பேற்பட்ட அம்பலத்திலே வில்லிசை படிக்க வைத்தவர்கள்,
நாமளை வில்லிசை படிக்க வைத்தவர்கள்,
வீட்டிலே சொல்லி வைத்து இப்பேற்பட்ட வீதியிலே நாமளை வில்லிசை பாட வைத்தவர்கள்,
வில்லிசை பாட வைத்தவர்கள்,
என்னனுக்கு குலகுருவாகப்பட்டவர்கள் யார் யார் என்றால் எம்ம திருநெல்வேலி ஜில்லாவிலே அவர் திருவுருவ அமர்ந்த நாடு இந்த மூவாற்றங்கரையோரோ இந்த சீவலப்பேரி அருகில் வாழும் அம்மா தோகமையில் விரிந்தாடும் மேல தோணித்தோர நகர்தனிலே அவர் சான்றோர் குளம் தன்னாரிலே ஐயா சத்திரியன பிறந்தமாக
அவர்கள் யார் யாரையா? எல்லாவிலே நாடு அமர்ந்த நாடு ஓரோங்காரையோருவாம் வாழுவோம் அருகில் வாழுவோம் ஆடுவோம் பிரித்து ஆடுவோம் நகர்தனியிலே தன்னதியிலே மாயம் பிறந்த மாய
ஐயா ராமரையோ சுமந்து வாரோ, ராமரை சுமந்து வாரோ.
ஐயா சுமர்ந்து வாருவோம்.